ஹலோ வீவர்ஸ், திருவண்ணாமலையில தீபம் ஏற்றிய இரண்டாவது நாள்ல ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நிகழ்ந்து இருக்கிறது. அதாவது வானத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் சிவலிங்க ரூபத்துல நமக்கு காட்சி கொடுத்து இருக்கின்றார். இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமாக பார்த்திருப்பீங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது மனதார பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே அந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியமானது வந்து சேருங்க. அதாவது நேற்றைய நாள் சரியாக ஆறு மணிக்கு பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே கோலாகலமாக பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலை உச்சியில மகா தீபமானது ஏற்றப்பட்டு ஜோதி பிளம்பாக சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். தொடர்ந்து இரண்டாவது நாளாக பார்த்தீங்கன்னா அந்த மலை உச்சியில சிவபெருமான் நமக்கு ஜோதி ரூபத்துல காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்துல தான் வானத்துல ஒரு அதிசயமிக்க நிகழ்வானது நடந்து இருக்கிறது. அதாவது இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அங்கு சூடி இருக்கக்கூடிய பனிமூட்டங்கள் காரணமாக எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது அந்த காட்சிகளை பார்க்கும்போது அப்படியே சிவலிங்கம் இருப்பது போலவே நமக்கு தெரிகிறதுங்க. பொதுவாகவே எல்லோருக்குமே சிவனை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குங்க. அதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில நேற்றைய நாள் ஒன்று கூடி அந்த சிவபெருமானையும் தரிசனம் செய்து சென்றார்கள். அவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சிவன் நேரடியாக காட்சி தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க நிகழ்வானது தற்போது நடந்து இருக்கிறது என்று சொல்லி பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது வானத்துல எதர்ச்சியாக இயற்கையாக தோன்றிய ஒரு காட்சி என்றாலுமே தீபம் ஏற்றிய இரண்டாவது நாள்ல இப்படிப்பட்ட ஒரு அதிசயமானது நிகழ்ந்து இருப்பதை பார்க்கும்போது ஒரு நிமிட பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. சிவபெருமான் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தையும் மூன்று முறை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கார்த்திகை மகாதீப திருவிழாவையொட்டி இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது வெள்ளிக்கிழமையான நேற்றைய நாள் மாலை சரியாக ஆறு மணிக்கு மகா தீபமானது ஏற்றப்பட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபாடுகளையும் செய்து வந்தார்கள். திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கார்த்திகை தீப திருவிழாவானது கடந்த டிசம்பர் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருந்தது. விழாவின் ஏழாவது நாளான கடந்த பத்தாம் தேதி பஞ்ச ரதங்களின் தேரோட்டமும் நடைபெற்று இருந்தது. விழாவின் பத்தாவது நாளான வெள்ளிக்கிழமையான நேற்றைய நாள் பரணி தீபம் மகா தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வுகளுமே நடைபெற்று இருந்தது. அதிகாலை சரியாக இரண்டு மணிக்கு கோவில் நடையானது திறக்கப்பட்டு மூலவர் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளானது நடைபெற்று தொடர்ந்து இரண்டு நாற்பத்தைந்து மணி முதல் மூன்று இருபது மணி வரைக்கும் பரணி பூஜையானது நடைபெற்றது. பின்னர் மூன்று நாற்பது மணிக்கு கோவில் மூலவர் சன்னதியில பரணி தீபமானது ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மூலவர் சன்னதி எதிரே உள்ள பிரதோஷ நந்திக்கு வலப்புறம் பஞ்ச மடக்குகளை வைத்து சிவச்சாரியார்கள் தீபம் ஏற்றி மடக்கு பூஜையும் செய்து வந்தார்கள். பின்னர் கோவில் இரண்டாம் பிரகாரத்தில் குடியிருந்த பக்தர்களுக்கு பரணி தீபமானது காட்டப்பட்டது. இரண்டாம் பிரகாரத்தை வலம் வந்த பரணி தீபம் உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு ஐந்து மடக்குகளில் தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள ஸ்ரீ சம்பத் விநாயகர் சன்னதி, ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சின்னநாயக்கர், ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட பரணி தீபமானது காலை ஆறு முப்பது மணிக்கு சொர்ண பைரவர் சன்னதியில நிறைவு பெற்று இருந்தது. இந்த நிகழ்ச்சியில பல முக்கியமான தலைவர்களுமே இடம்பெற்று இருந்தார்கள். மேலும் காலை பத்து மணிக்கு கோவில் பிரம்ம தீர்த்த குளத்துல தீர்த்தவாரியானது நடைபெற்றது. பின்னர் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலை மீது மகா தீபம் ஏற்ற தேவையான திரியை தீப நாட்டார் சமுதாயத்தினர் மலைக்கு எடுத்து சென்றனர். ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த சிவன் மாலை ஐந்து மணிக்கு பஞ்சமூர்த்திகளின் தங்க விமானங்கள் தீப தரிசன மண்டபத்துக்கு கொண்டு வரப்பட்டனர். ஐந்து முப்பது மணிக்கு சுவாமி சன்னதியில் இருந்து எழுந்தருளிய உற்சவர் பஞ்சமூர்த்திகள் ஒருவர் பின் ஒருவராக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார்கள். மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு கோவில் இரண்டாம் பிரகாரத்துல சுவாமி சன்னதி பின்புறம் இருந்து ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல சிவபெருமான் எழுந்தருளி இருந்தார். இரண்டாம் பிரகாரத்தை வலம் வந்த அவர் மாலை சரியாக ஆறு மணிக்கு தீப தரிசன மண்டபத்தில் எழுந்தருளிய பஞ்சமூர்த்திகளுக்கு காட்சியளித்து இருந்தார். அப்போது அதிகாலை நாலு மணிக்கு ஏற்றப்பட்ட பரணி தீப மடக்குகளை தீப நாட்டார் சமுதாய சமுதாயத்தினர் சுமந்து வந்து தங்க கொடிமரம் எதிரே உள்ள பெரிய அகண்டத்துல சேர்த்தனர். தொடர்ந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயர மலை உச்சியில தீபம் ஏற்றுவதற்கான சமிஞ்சை வைகுந்த வாசல் வழியாக காண்பிக்கப்பட்டது. உடனே மலை மீது மகா தீபமும் சுவாமி சன்னதி எதிரே அகண்ட தீபமும் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றப்பட்டு இருந்தது. அப்போது திருவண்ணாமலை நகரம் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் குவிந்து இருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் மகா தீபத்தை வழிபாடு செய்து சென்றனர். இந்த காட்சிகளையும் நீங்க பார்க்கலனா இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல தீபம் ஏற்றக்கூடிய காட்சிகளும் கொடுத்திருக்கோங்க. அந்த காட்சிகளையும் பாருங்க, உங்களுக்கு புண்ணியமானது வந்து சேருங்க. மேலும் தற்போது இப்படி தீபமேற்றிய இரண்டாவது நாளாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலை உச்சியில ஜோதி பிளம்பாக சிவன் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்துல தான் வானத்துல ஒரு அதிசயமும் நிகழ்ந்து இருந்தது. அந்த ஒரு அதிசயமிக்க காட்சிகளை இப்போது நீங்களே நேரடியாக பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. இந்த காட்சிகளை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியுங்க, அப்படியே வானத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே மிகப்பெரிய உயரத்துல பார்த்தீங்கன்னா சிவலிங்கமானது இருப்பது போலவே நமக்கு தெரிகிறது. இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் சில நேரங்கள்ல நாமளே கூட பார்த்தீங்கன்னா வானத்துல பார்த்துருப்போங்க. சில நேரங்கள்ல பனிமூட்டமாக இருக்கின்ற நேரத்துல, கிளைமேட் சேஞ்ச் ஆகிற நேரத்துல எல்லாம் பார்க்கும்போது வானத்துல ஏதாவது ஒரு உருவம் தெரிவது போலவே இருக்குங்க. திடீர்னு பார்க்க வந்து யானை இருக்கிற மாதிரியே தெரியும், குதிரை இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போங்க சின்ன வயசுல எல்லாம். ஸோ இது மாதிரி நீங்களும் பார்த்துருந்த அனுபவம் இருந்தால் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வானத்தில் பார்த்தீங்கன்னா சாட்சாத் அந்த சிவலிங்கத்தை பார்ப்பது போலவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் தீபம் ஏற்றிய இரண்டாவது நாளில் இப்படிப்பட்ட ஒரு அதிசயமிக்க நிகழ்வு நடந்திருப்பதை பார்க்கும்போதோ இல்லைனா கேள்விப்படும் போதோ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. இது எல்லாமே அந்த சிவனுடைய அருள் மட்டும்தான் காரணம். ஏன்னா நேற்றைய நாள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா சிவனை மனதார நினைத்து வழிபாடு செஞ்சிருப்போங்க. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சி தரக்கூடிய வகையில தான் வானத்துல பார்த்தீங்கன்னா இது போன்று சிவலிங்க ரூபத்துல நமக்கு காட்சி கொடுத்து இருக்கின்றார் என்றே பலருமே இந்த காட்சிகளை பார்த்தவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையுமே பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனிப்பட்ட அனுபவங்களும் கருத்துக்களும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் இது போன்ற விஷயங்களானது ஒவ்வொருத்தருடைய பார்வையிலையுமே மாறுபடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காட்சிகள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நேற்றைய நாள் யாராவது திருவண்ணாமலை கோவிலுக்கு சென்று நேரடியாக அந்த தீப தரிசனத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுமே உங்களுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க பார்க்கலங்க, இந்த ஒரு அற்புதமான தீபம் ஏற்றக்கூடிய காட்சியை பார்க்கல, தீப ஒளியில ஜொலிக்கக்கூடிய அந்த சிவனை நான் நேரடியாக பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மனதார பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளையுமே நான் இணைச்சிருக்கேன். அந்த காட்சிகளை மனதார சிவனை நினைச்சுக்கிட்டு அவருடைய திருமந்திரத்தை உச்சரித்துட்டு நீங்க பாருங்க. தெரிந்தோ தெரியாமலேயோ நம்முடைய வாழ்க்கையில செய்த பாவங்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்குங்க. மேலும் வெள்ளிக்கிழமை நேற்றைய நள்ளிரவு சரியாக பன்னிரண்டு மணிக்கு தங்க ரிஷப வாகனத்துல ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், ஸ்ரீ உண்ணாமுலை அம்மன், ஸ்ரீ பராசக்தி அம்மன், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் பார்த்தீங்கன்னா நடைபெற்று இருந்ததுங்க. அதனைத் தொடர்ந்து இன்றைய நாள், அதாவது திருவிழாவின் தொடர் நிகழ்ச்சியாக சனிக்கிழமையான டிசம்பர் பதினான்காம் தேதியன்று இரவு ஒன்பது மணிக்கு திருவண்ணாமலை ஐயங்குளத்துல ஸ்ரீ சந்திரசேகர் தெப்பல் உற்சவமானது இன்றைய நாள் நடைபெறப் போகிறது.
ஞாயிற்றுக்கிழமையான நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பராசக்தி அம்மன் தெப்பல் உற்சவமும் நடைபெற உள்ளது. திங்கட்கிழமை டிசம்பர் பதினாறாம் தேதி இரவு ஸ்ரீ சுப்பிரமணியர் தெப்பல் உற்சவமானது நடைபெறப் போகிறது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிகாலை ஸ்ரீ உண்ணாமுலை அம்மன் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கிரிவலமானது நடைபெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்புடன் பதினாலு கிலோமீட்டர் தொலைவுள்ள கிரிவல பாதையில ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான வைபவமும் நடைபெறப் போகிறது. செவ்வாய்க்கிழமை டிசம்பர் பதினேழாம் தேதி இரவு வெள்ளி ரிஷப வாகனத்துல ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் வீதி உலாவானது நடைபெறுங்க. இத்துடன் கார்த்திகை தீப திருவிழாவானது நிறைவு பெறக்கூடிய வகையிலையும் இருக்கக்கூடும் என்றே சொல்லலாங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான தீப நாளன்று பார்த்தீங்கன்னா மறக்காம வானத்துல நிகழ்ந்த இந்த அதிசய காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. சிவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.